பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. என் தலைவரே, நான் இப்போது எதை எதிர்பார்க்கட்டும்? நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். And now, Lord, what do I wait for and expect? My hope and expectation are in you. திருப்பாடல்கள் அதிகாரம் 39 வசனம் 7. அடுத்து வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ற அச்சமும் பயமும் உங்களை ஆட்கொண்டிருக்கின்றதா? பயப்படாதீர்கள். ஐயோ, இந்த தவறு செய்து விட்டோமே, இதிலிருந்து விடுபட வழி இல்லையா என்று தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் கலக்கங்களையும் பயத்தையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒப்புக் கொடுத்து அவர் எனக்கு நன்மையானதை செய்வார் என்ற திட நம்பிக்கையோடு வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் வழியாக புது நம்பிக்கை பிறக்கும், புது ஆற்றல் கிடைக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். எந்த உயிரே நான் உந்தன் நிழலில் வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய், வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். பெற்ற தாயின் அன்புக்கு மேலாகவே வற்றாத அருளை பொழிந்தாயே. பெற்ற தாயின் அன்புக்கு மேலாகவே வற்றாத அருளை பொழிந்தாயே. உந்தன் கரத்தில் என்னை பொறித்தாயே, என்னை முழுதும் நீ அறிந்தாயே. உந்தன் கரத்தில் என்னை பொறித்தாயே, என்னை முழுதும் நீ அறிந்தாயே. உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். எந்த உயிரே நான் உந்தன் நிழலில் வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய், வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். இருள் நிறை பள்ளத்திலும் விழுந்தாலுமே அனைத்தென்னை தோள் மேல் சுமந்தாயே. இருள் நிறை பள்ளத்திலும் வீழ்ந்தாலுமே அனைத்தென்னை தோள் மேல் சுமந்தாயே. கருணையினை கற்று தந்தாயே, உந்தன் வரத்தால் என்னை நிறைத்தாயே. கருணையினை கற்று தந்தாயே, உந்தன் வரத்தால் என்னை நிறைத்தாயே. உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். எந்தன் உயிரே நான் உந்தன் நிழலில் வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய்.